Hi, welcome to Anitha Vlogs. இன்றைக்கி வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பொங்கல் பண்ணலாம் சொல்லிட்டு சிறுபருப்பும் பச்சரிசியும் வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாம்பாருக்கு கொஞ்சம் துவரம் பருப்பும் சிறுபருப்பும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷத்துக்கு ஊற போட்டேன். அதுக்குள்ளே வந்து பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளியெல்லாம் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்து கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் சீரகம், மஞ்சள் பொடி இதையும் சேர்த்து பருப்பு வந்து ஒரு நாலு விசில் விட்டோம் அப்படின்னா நல்லா குழஞ்சி வந்துடும். அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டேன்னா, பொங்கலுக்கு குக்கர் போட்டு மூடி ஒரு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து ரெக்கார்ட் போட்டேன்னு நினச்சி நான் அதை பாட்டுன்னு செஞ்சுட்டே இருந்தேன். ஆனால் நான் ரெக்கார்ட் போடவே இல்லை, மறந்துட்டேன், சாரிங்க. அப்புறம் வந்து பாப்பாவுக்கு இன்றைக்கி ஸ்கூல் வச்சுருக்காங்க. கார்த்திக்கு இன்றைக்கி லீவு, அதாவது ஒன் டு ஃபைவ் வரைக்கும் லீவு, சிக்ஸ்த்துலேருந்து ஸ்கூலு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அவள் மட்டும் தனியாக ஸ்கூலுக்கு போகிறா, அவளுக்கு பிடிச்சது எதனா செஞ்சு தருவோன்னு யோசித்தேன். அவளுக்கு வந்து நூடுல்ஸ்னால் ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் வந்து இன்றைக்கி நூடுல்ஸ் தான் பிளான் பண்ணேன். சாம்பாருக்கு வந்து பீன்ஸை பெருசாக கட் பண்ணிக்கினேன், நூடுல்ஸுக்கு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கினேன். ஏன்னா ரெண்டுமே ஒரே வேலையாக முடிஞ்சிடும் நமக்கு. அதே மாதிரி தான் கேரட்டும். பிரியாவுக்கு வந்து ரொம்ப காரமாக இருந்தால் பிடிக்காது. ரீசெண்டாக ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கார்த்தி மட்டும் வீடியோவில் காட்டுறீங்க, ஏன் பிரியாவை காட்டவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. நானும் வந்து எத்தனை வாட்டி சொல்கிறதுன்னு தெரியல. அவளுக்கு வந்து அது கொஞ்சம் கூச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அதனால தான் நான் வந்து அவளை வேண்டான்னு சொல்லி விட்டுறது. கார்த்தி வந்து வாண்டடா அம்மா நானும் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லி அவன் ஐடியாலாம் வந்து கொடுப்பான். அதனால தான் நான் வந்து கார்த்தியை வச்சே வீடியோ போடுறது. இந்த பொண்ணு பையன்ற பாகுபாடே இல்லைங்க எங்கள் வீட்டில். அப்புறம் வந்து இஞ்சியும் பொங்கலுக்கு போடணும், நூடுல்ஸ்க்கும் போடணுன்னு துருவி வச்சுக்கிட்டேன். நூடுல்ஸை வந்து நல்லா வடிகட்டி ஆற வச்சுட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பொங்கல் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்லா வெந்து வந்தது. பருப்பும் நல்லா வெந்துருச்சு. அதில் வந்து எப்பயும் போல் கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுட்டு மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் நம்ம கட் பண்ண காய்கறியை போட்டு நல்லா கலக்கிட்டு அடுப்பத்தை வச்சு ஒரு ஒரு விசில் வர்றதுக்கு வச்சு அப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே என்ன பண்ணேன்னா, பொங்கலுக்கும் வந்து கொஞ்சமாக கடுகு, சீரகம், மிளகு, பெருங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டேன். இப்போ நான் ஏன் அதையே முன்னாடியே சொல்கிறேன் அப்படின்னா, நான் தாளிக்கும் போது வந்து ஆன் பண்ணவே இல்லை. அது என்னோடய ஃபால்ட்டு தான், என்ன பண்ணுறதுன்னே தெரில. இதுக்கு மேலே கொஞ்சம் கற்றுக்கிறேன். அப்புறம் நம்ம வந்து நூடுல்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் காஞ்சத பிறகு கொஞ்சம் கோஸு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் கேரட்டு, பீன்ஸு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். நான் வந்து வெங்காயம் போடலை, மதியம் சாப்பாட்டுக்கு சாப்பிட போகிறோம் அப்படின்றதுனால வெங்காயம் சேர்க்காம செஞ்சால் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம இப்போவே செஞ்சு செஞ்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னும் போது வெங்காயம் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்குங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக சால்ட்டு, பெப்பரு, துருவன இஞ்சி இதை மட்டும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்ச ஒயிட் நூடுல்ஸை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதை வந்து இப்படியே இறக்கி சாப்பிட்டா ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஃப்ரைட் ரைஸ் மசாலாவை வந்து சேர்த்தேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும், நல்லாயிருக்கும். நமக்கு வந்து இந்த சைனீஸ்லாம் வந்துட்டு இந்த அஜினமோட்டோவை நல்லா சாப்பிட்றாங்க, உடம்புக்கு நல்லது அப்படின்லாம் ரீல்ஸ் பார்த்தேன். நம்ம தான் வந்து பயப்படுறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. எதுவாக இருந்தாலும் அளவு வந்து கரெக்டாக நம்ம சாப்பிட்றதுல தான் இருக்குது. நான் வந்து சும்மா லைட்டாக தான் சேர்த்தேன்.
இது ஏன் சொல்கிறேன்னா, உடனே இப்போ வந்து ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணலாம், இதெல்லாம் வந்து சேர்க்காதீங்க, உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்வீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். இதுவே வந்து நாங்கள் ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ அதில் தான் இந்த ஒரு கையளவுக்கு தான் இந்த மசாலாவை வந்து நம்ம சாப்பிட்றோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சாம்பாரும் வந்து விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து துருவுன இஞ்சி, மிளகு, சீரகம் இதெல்லாமே வந்து பொங்கல் தாளிக்கிறதுக்காக ரெடியாக எடுத்து வச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் சாம்பார் செஞ்சிட்டோம், கூடவே சட்னி செஞ்சிடலான்னு தோணுச்சு. தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சு அதை கொஞ்சமாக ஒரு தாளிப்பை போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். பொங்கல்லாம் சாப்பிடும்போது ஒரு வடை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார். ஆனால் இப்போ அவருக்கு இருக்கிற பிரச்சனைக்கு வடையெல்லாம் வந்து நினச்சே பார்க்கறதில்ல மனுஷன். அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டாரு. சரி பரவாயில்ல, நமக்கும் பொங்கலுக்கு செய்யும்போது வடை போடணுன்ற ஒரு வேலை கிடையாது, வேலை மிச்சம்னு நம்ம நினைக்கிறதா இருக்குது. பொங்கல் வந்து நல்லா தாளிச்சிட்டேன், செம்ம வாசனையாக இருந்தது. பொங்கலுக்கு வந்து சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கும் வந்து சின்னதாக கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூளை போட்டு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுட்டேன். லாஸ்ட்டாக எடுத்து வச்சுருந்த பருப்பையும் ஊற்றி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வச்ச உடனேயுமே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு வந்து பிரியாவுக்கு சேர்த்து செஞ்சு வச்சுட்டேன். எங்களுக்கு மதியத்துக்கு சூடாக சமைச்சு சாப்பிட்டுக்கலான்னு பிளானு. ரச சாதமும் கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்றலாம். ஏன்னா கத்திரிக்காய் எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது. இங்கே பக்கத்துலலாம் வந்து கத்திரிக்காய் அதிகமாக விளையுது அப்படின்றதுனால நமக்கு வந்து பத்து ரூபாய்க்கே ஒரு முறம் ஃபுல்லாக அதிகமாக கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதை வந்து காலி பண்ணுறதுக்கே தினமும் கத்திரிக்காவாக சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஆனால் கத்திரிக்காய் சாப்பிட்றதும் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். சீக்கிரமாக காயம் ஆறும், கேன்சர் வராது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் வந்து ரெடி ஆகிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கல், சாம்பார், தேங்காய் சட்னி. பிரியாவுக்கு ஸ்கூலுக்காக அவளுக்கு பிடிச்ச நூடுல்ஸு பண்ணியாச்சுங்க. ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆப்பிள் கட் பண்ணி கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அனிதா விலாக்ஸுக்கு இதே மாதிரியே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.